ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடைக்கு கொஞ்சமாக மொத்தமாக பொருள் வாங்கியிருக்கு. அதில் என்ன பொருளுக்கு என்ன லாபம்னு உள்ளது தான் இன்றைக்கி நான் உங்கள் வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கடைகள் வைக்கிறதுக்கு நல்லா யூஸாக இருக்கும். அன்னன்னைக்குள்ள ரேட்டு விவரமும் தெரியும். ஃபஸ்ட்டாக வந்து அரை கிலோ மைதா பாக்கெட்டில் வந்து ஒரு நாலு பீஸ் வாங்கியிருக்கேன். நாலு பீஸ் நமக்கு ஒரு பாக்கெட் இருபத்தஞ்சி ரூபா வச்சு நூறுரூபாய்க்கு தந்திருக்காங்க. நம்ம வந்து ஒரு இருபத்தெட்டு ரூபா ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு மூணு ரூபா வச்சு விற்றோம்னா நமக்கு அதில் ஒரு பன்னிரெண்டு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் இரநூறு கிராம் மைதா பாக்கெட்டில் வந்து ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கோம், ஐம்பத்தஞ்சு ரூபா. ஒரு பாக்கெட் வந்து பதினோரு ரூபா தான் நமக்கு வச்சு தராங்க. அதில் நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ரெண்டு ரூபா வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு விற்கும்போது. அதுபோல் இரநூறு கிராம் ரவையில் ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கேன், ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. ஒரு பாக்கெட் வந்து பதினோரு ரூபா ஐம்பது பைசாவுக்கு தராங்க. அதில் நம்ம அஞ்சு பாக்கெட் விற்றா ஒரு பன்னிரெண்டு ரூபா ஐம்பது பைசா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் அரை கிலோ ரவை வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கு. ரெண்டு பாக்கெட் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தருவாங்க. நம்ம வந்து ஒரு முப்பத்தோரு ரூபா வச்சு கொடுத்தோம்னா ஒரு பாக்கெட்டுக்கு எட் நாலு ரூபா வச்சு கொடுத்தா எட்டு ரூபா லாபம் கிடைக்கும். குத்து விளக்கு மாவு வந்து அரை கிலோ பாக்கெட்டில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஆறு பீஸில் அதில் வந்து முப்பத்தேழு ரூபா ரேட்டு போட்டிருக்கு. நமக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாவுக்கு தந்திருக்காங்க. நம்ம ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் வச்சு விற்றோம்னா நமக்கு அதில் ஒரு ரெண்டு ரூபா லாபம் கிடைக்கும். பன்னிரெண்டு ரூபா அந்த பாக்கி மாவில் வந்து நமக்கு லாபம் வரும். அதுபோல் வந்து நிப்பான் பேட்ரி இந்த டைம் பீஸுக்கு போடுறது ஒரு பண்டல் வந்து ஒரு அட்டை வந்துல பத்து பீஸ் இருக்கும். எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நமக்கு தந்திருக்காங்க. நம்ம வந்து பதிமூணு ரூபா வச்சு அதை கொடுக்கணும். கொடுக்கும்போது நமக்கு அதில் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா லாபம் வருது. பன்னிரெண்டு ரூபாக்குள்ளே ஃப்ரைட் ரைஸ் பொடி வந்து ஆச்சி கம்பெனி தான் இருந்து ஹாப்பிமாக கிடைக்கல. பச்சை கலரும் வாங்கியிருக்கு, சோப்பு கலரும் வாங்கியிருக்கு. ஒரு சரத்தில் வந்து பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸும் ஒரு பீஸ் நமக்கு பத்து ரூபா வச்சு நூறுரூபா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சோப்பும் வந்து பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸுக்கு நூறுரூபா. அப்படி ரெண்டு சரத்துக்கு இரநூறுபா. அதில் வந்து ரேட்டு வந்து பன்னிரெண்டு ரூபா போட்டிருப்பாங்க. நம்ம பன்னிரெண்டு ரூபா கொடுக்கும்போது ரெண்டு சரத்துக்கும் சேர்த்து நமக்கு வந்து ஒரு நாற்பது ரூபா லாபம் கிடச்சிருக்கு இன்றைக்கி. அதுபோல் வந்து டவ் க்ரீன் கலர் ஷாம்பு வந்து வாங்கியிருக்கு. ஏன்னா கஸ்டமர் அது எப்போவுமே உண்டு. அதனால் டவ் க்ரீன் கலரில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கேன். ரெண்டு சரத்துலேயும் நமக்கு ஐம்பது ரூபா ரெண்டு சரம் ஷாம்பு. ஒரு சரத்தில் வந்து பதினெட்டு பீஸ் இருக்கும். நமக்கு ரெண்டு ஒரு ரூபா எழுபது பைசாவுக்கு தருவாங்க. இன்னும் பதினாலு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் பத்து ரூபாக்குள்ளே த்ரீ ரோசஸ் தேயிலை ஒரு சரத்தில் வந்து எட்டு பீஸ் இருக்கும். எட்டு பீஸு எண்பது ரூபாக்கு நமக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸ் நமக்கு ஒம்பது ரூபா வச்சு தருவாங்க. ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் ரெண்டு ரூபாக்குள்ளே பலூன் வந்து பாருங்கள், ஒரு பாக்கெட்டில் வந்து ஐம்பது பீஸ் இருக்கும். நம்ம விற்றோம்னா நூறுரூபா கிடைக்கும். நமக்கு அறுபது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதில் ஒரு நாற்பது ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு பீஸ் வந்து நமக்கு ஒரு ரூபா இருபது பைசா வச்சு தந்திருக்காங்க. அதுபோல் பம்பரம் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஒரு பாக்கெட்டில் வந்து பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸுக்கும் அறுபது ரூபா கேட்டிருக்காங்க. ஒரு பீஸ் வந்து நமக்கு ஆறு ரூபா. அந்த பத்து பீஸு நம்ம விற்றோம்னா அதில் நமக்கு ஒரு நாற்பது ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் ஆச்சி புளியோதரை பொடி பேக்கெட் மாற்றி போட்டிருக்கு. முதல் எல்லோ கலர் பாக்கெட் உண்டு, இப்போ புளி கலர்லேயே போட்டிருக்கு. இது வந்து புளியோதரை பொடி ஒரு சரத்தில் வந்து பத்து பீஸ் இருக்கும். சரத்து ரேட்டு கூடுதல். இந்த இடக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா ஒரு சரம். நமக்கு வந்து எட்டு ரூபா ஐம்பது பைசா ஒரு பொடி. நல்ல உள்ள கடலையெல்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ளேவர் வந்து நல்லா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு அதில் ஒரு பதினஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் பத்து ரூபாக்குள்ளே லெமன் ரைஸ் பொடி வாங்கியிருக்கு. ஸ்கூல் திறக்கனால இனிமேல் இதெல்லாம் நல்லா சேல் ஆகும். அது வந்து ஒரு சரம் வந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு நமக்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸ் ஏழு ரூபா எழுபது பைசாவுக்கு விற்றோம்னா நமக்கு இருபத்தி ரெண்டு ரூபா முப்பது பைசா நமக்கு அதில் லாபம் வரும். அதேமாதிரி பத்து ரூபாக்குள்ளே சர்ஃபெக்சல் பொடியில் வந்து ஒரு சரம், ஒரு சரத்தில் வந்து ஆறு பீஸ் இருக்கும். அறுபது ரூபா நமக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு தருவாங்க. ஒரு பொடியில் வந்து ஒரு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் ரெண்டு ரூபாக்குள்ளே சாம்பார் பொடி, சக்தி சாம்பார் பொடி ஐம்பது கிராம் வாங்கியிருக்கு. ஐம்பது கிராம் சாம்பார் பொடி நூற்றி அறுபது ரூபா, பதினாறு ரூபா ஒரு பீஸ் வச்சு தருவாங்க. நம்ம இருபது ரூபா வச்சு கொடுக்கும்போது ஒரு சாம்பார் பொடியில் வந்து நமக்கு நாலு ரூபா வச்சு கிடைக்கும்போது ஒரு நாற்பது ரூபா லாபம் கிடைக்கும் பத்து பாக்கெட்டுக்கும். அதுபோல் ரெண்டு ரூபாக்குள்ளே ரின் பொடியில் வந்து பன்னிரெண்டு பீஸ் உள்ளது, இருபத்தி நாலு பீஸ் வாங்கியிருக்கு. ஒரு பீஸ் ஒரு ரூபா எழுபத்தஞ்சி பைசாவுக்கு நமக்கு தருவாங்க. ரெண்டு சரத்துலேயும் சேர்த்தே நமக்கு ஒரு ஆறு ரூபா தான் லாபம் வரும். இதுலலாம் லாபம் கம்மியாக தான் கிடைக்கும். அதேமாதிரி பத்து ரூபாக்குள்ளே ரின் பொடியில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் ஆறு பீஸு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு பொடி வந்து ஒம்பது ரூபா. அதேமாதிரி ப்ரீமியம் ரஸ்கில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். நமக்கு லாபம் வந்து அஞ்சு ரூபா நாற்பது பைசா கிடச்சிருக்கு. ஒரு பேக்கெட் வந்து ஒம்பது ரூபா ஒரு பைசாவுக்கு நமக்கு தந்திருக்காங்க. பேம்பஸ் வந்து இவ்வளோ நாள் வாங்கி வச்சது கிடையாது. இன்றைக்கி வந்து புது வரவு நம்மக்கிட்ட. ஒரே பேம்பஸ் வந்து கேட்டு இல்லை இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி மொத்தமாக உட முடக்கி வாங்கியிருக்கு. எல்லு எம்மு எஸ்ஸில் எல்லில் வந்து எட்டு பீஸ் வந்து இரநூறுபாக்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸ் நமக்கு இருபத்தஞ்சி ரூபா வச்சு நம்ம விற்றா அறுபது ரூபா கிடைக்கும். அதுபோல் எம்மில் வந்து எட்டு பீஸ் நூற்றி அறுபத்தெட்டு ரூபாக்கு தந்திருக்காங்க. இருபத்தோரு ரூபா வச்சு நம்ம விற்கும்போது நமக்கு அதில் ஒரு நாலு ரூபா வச்சு எட்டு பீஸுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். அதேமாதிரி எஸ்ஸில் வந்து ஒரு சரம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாக்கு தந்திருக்காங்க. நம்ம பதினாறு ரூபா எண்பது பைசாக்கு நமக்கு தந்திருக்கு. அதில் ஒரு இருபத்தஞ்சி ரூபா லாபம் வருது. அதுபோல் அஞ்சு ரூபாக்குள்ளே பஃப்கான் குர்குரே பஃப்கான் ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ரெண்டு சரத்துலேயும் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது பீஸு. முப்பது பீஸில் நான் வந்து நமக்கு நூற்றி நாற்பது ரூபா. ஒரு சரத்தில் வந்து அஞ்சு ரூபா வச்சு ரெண்டு சரத்துக்கும் பத்து ரூபா கிடச்சிருக்கு. பச்சை கலர் லேஸ் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கோம். ஒரு சரம் வந்து எழுபது ரூபா. அதில் நமக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். நாலு ரூபா அறுபது பைசா வச்சு தருவாங்க. ஓகே பொரியில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கோம். ரெண்டு சரமும் வந்து நூற்றி ஆறு ரூபா. நமக்கு அதில் ஒரு பதினாலு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து கப்ஸு ஒரு சரம் வாங்கியிருக்கோம். ஐம்பத்தி மூணு ரூபா, நாலு ரூபா நாற்பத்தொரு பைசா வரும். அதில் நமக்கு ஒரு ஏழு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் ரெண்டு ரூபாக்குள்ளே ப்ரூ வந்து ரெண்டு சரமும், ரெண்டு ரூபாக்குள்ளே சன்ரைஸ் ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், ஒரே லாபம் தான். ஒரு ரூபா எண்பத்தி மூணு பைசா வச்சு தருவாங்க ஒரு பாக்கெட்டுக்கு. நம்ம ரெண்டு சர நாலு சரத்துக்கும் சேர்த்து எட்டு சரத்துக்கும் சேர்த்து நாலு சரத்துக்கும் சேர்த்து எட்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு நம்ம ஜாமான் எடுத்திருக்கோம். அதில் நமக்கு கிடச்ச லாபம் ஐநூற்றி பதினஞ்சு ரூபா எழுபது பைசா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோலாம் நல்லா யூஸாக இருக்கும். அன்னன்னைக்குள்ள மார்க்கெட்டிங் விலை ரேட்டு என்னன்னு பார்த்துக்கிடலாம். ரவை மைதா எல்லாம் ஒரு டைம் ஏறும், ஒரு டைம் இறங்கும். அது போல் ஹாப்பிமா பிஸ்கெட்டு, ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் ஒரு பண்டல் வாங்கியிருக்கேன். இருபத்தி நாலு பீஸு. ஒரு பீ பிஸ்கெட் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா வச்சு தந்திருக்காங்க. நூற்றி எட்டு ரூபா. அதில் நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அப்பப்போ உள்ள விலை விபரம் பட்டியல்லாம் தெரிகிறதுக்கு நமக்குள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அன்னன்னைக்கு ரேட் பட்டியல் வரும். இது போல் சமையல் வீடியோவும் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.